Welcome to studio news. இருக்கும் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் இணையும் போது மிகப்பெரிய லெவலில் பலத்த வரவேற்பு கொடுக்க போகிறதா தகவலியாக இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா இணைப்பப்ப எப்படி வந்து பலத்த வரவேற்பு எடப்பாடி பழனிசாமி உட்ப உட்பட எல்லா முன்னாள் அமைச்சரும் கொடுத்தாங்களோ, இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஒரு சில சீனியர்கள் பார்த்தீங்கன்னா வரவேற்பு கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து டெல்லி மேலம் பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துட்டாங்க. ஒரு பதினஞ்சு நாளில் இது நடக்குன்றாங்க. அதிகபட்சம் டிசம்பருக்குள்ளே நடக்கும்ன்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. இப்போ அந்த பொதுச் செயலாளர் விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முரண்டு பிடிச்சிட்டு இருக்காரு. ஸோ நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்கிற மாதிரி அந்த வழக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த வழக்கோட முடிவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்னதான் எல்லா வழக்கிலும் ஜெயிச்சிருந்தாலுமே இந்த பொதுச் செயலாளர் வழக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பின்னடைவு சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. இது மட்டும் கிடையாது, நூற்றி எட்டு தென் மாவட்டங்களில் இருக்க சட்டமன்ற தொகுதியில் இந்த எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியில் எவ்வளோ வாக்கும் பார்க்கும்போது நூற்றி எட்டு இடங்கள்ல பின்னடைவு, மூன்றாவது இடம் பார்த்தீங்கன்னா போயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது இடங்கள்ல இரண்டாவது இடம். இது தென் மாவட்டங்களில் மட்டும். ஸோ மேற்கு மண்டலத்தில் வட மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இரண்டாவது இடம் வந்திருந்தாலுமே ஆனாலும் அங்கேயும் சில இடங்கள்ல வந்து பின்னடைவு தான். கிட்டத்தட்ட ஓவராலாக பார்க்கும்போது இரநூத்தி இருபத்தொம்போது சட்டமன்ற தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பின்னடைவு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக சந்திச்சிருக்கு. ஸோ இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையை பார்த்தீங்கன்னா உட்கார வச்சோம்னா கிட்டத்தட்ட வந்து மொத்தமாக காலியாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. இதை தான் திமுக சாதகமாக பயன்படுத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் நம்ம கைப்பற்றுன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்கதா தகவலே இருக்கு. ஸோ இந்த இரநூறு இலக்குன்றது பார்த்தீங்கன்னா இப்போ வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த வேட்பாளர்லாம் தேர்வு பண்ணது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களை பார்த்தீங்கன்னா களம் இறக்கியிருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்சியினருக்கு யாருன்னே வேட்பாளர் தெரியாம தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தோல்விக்கும் மிகப்பெரிய ஒரு முக்கியமான காரணம்ன்றாங்க. இப்போ நிர்வாகிகிட்ட பார்த்தீங்கன்னா என்ன தோல்வி காரணம் காரணம் சொன்னாலுமே அவங்க மேல் நடவடிக்கை எடுக்க போறதில்லை. எடப்பாடி பழனிசாமி ஒரு முப்பது பொதுக்குழு உறுப்பினர்களை மாற்றிடலாம், மாவட்ட செயலர் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு பேருக்கு மேற்பட்ட ஒரு மாவட்ட செயலர் மாற்றி பார்க்கலாம்ன்ற மாதிரி எண்ணத்துக்கு வரும்போது தான் அவங்களாம் மாற்றிங்கன்னா பொதுச் செயலாளர் பதவி பார்த்தீங்கன்னா வழக்கு முடிகிறதுக்கு முன்னாடியே உங்கள் பதவி காலியாயிருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் பயமுறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ எடப்பாடி வணிகில் இருக்க யாரையும் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் மாவட்ட செயலாளர் ஒருத்தரை கூட மாற்றதில்லை. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜெல்லாம் வெளிப்படையவே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி இல்லை, அவங்களுக்கு நேரு வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமையான தலைமைக்கு தகுதியான ஓட்டு தான் இப்போ கிடைச்சிருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இதுதான் எடப்பாடியோட அதிகபட்ச பலம். தமிழ்நாடு ஃபுல்லாக தான் தோல்வி, மதுரையில் மட்டும் தோல்வி இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ ஓபிஎஸ் இணையறதுல பார்த்தீங்கன்னா மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் எந்த பதவி வேணாம், புதுக்கட்சி ஆரம்பிக்க சொல்லி அவங்க அணியில் இருக்கவங்க நிறைய பேர் அழுத்தம் கொடுத்தும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அதிமுக எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அதிமுகவில் அடிப்படை உறுப்பினர் நம்ம வந்து இணைஞ்சாலும் பரவாயில்லன்ற மாதிரி இறங்கி வந்துட்டாரு. ஓபிஎஸ் உள்ள போனாலும் நிறைய முன்னாள் அமைச்சரை பின்னாடி போயிருவாங்கன்றாங்க. ஏன்னா வந்து ஓபிஎஸ் இருந்தால் தான் வாக்கு விழுகும். ஏன் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வாக்கு வந்து முன்னாள் அமைச்சர் பெரும் குறிப்பிட்ட செல்லூர் ராஜுலாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு நாடுறாரு. ராஜேந்திர பாலாஜி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா நெருக்கடியில் தள்ளப்பட்டிருக்காங்க. தென் மாவட்டங்களில் வந்து முழுமையாக ராமநாதபுரம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பரமக்குடி இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட தயவு நாடுற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பாதிக்கு பாதி பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் கையில் பாதி பேர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடிமட்ட தொண்டராகவே உள்ளே நுழைஞ்சாலுமே இந்த சிக்கல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கனால தான் எடப்பாடி வந்து ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு முரண்டு பிடிச்சிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் எந்த அளவுக்கு ஃபேமஸ்னால் அம்மாவால் வந்து அடையாளம் காட்டப்பட்டவர். இந்த நாளாலலாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நியமிக்கிறதுல, அதாவது கட்சிகளை கொண்டு வரது தயக்கம் காமிக்கிறாங்க. சசிகலோட பலம் இன்னும் தெரியாது, சசிகலாக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கான்னு தெரியாது. ஆனால் ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்காங்கள ஓபிஎஸ்ஸை வந்து இணைக்கிறதுல வந்து ஒரு தயக்கம் எடப்பாடி பழனிசாமி காமிக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.